என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னா, ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஜனவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாவது வருடம் பாபா துவாரகமாயில என்ன பண்ணார்னு பார்க்கலாம். முதல்ல ஏழாம் தேதி பாபா ஒரு கதை சொல்லுவார் சாய்ராம். அந்த கதையை கேளுங்களேன். ஆனால் அந்த கதையை முழுசாக சொல்லவே இல்லை, பாதியில் நிறுத்திடுவார். காலையில் நான் கண் விழித்து காக்கடாரத்தில் போய் பங்கேற்றேன். அப்போ பாபா அதீத சந்தோஷத்தில் இருந்தார். அவருடைய யோக பார்வைகளை எங்களுக்கு கொடுத்தார். அந்த நாள் முழுவதும் நான் ஒரு ஆனந்த பரவச நிலையில் கழித்தேன். காலை நேரத்துக்கு முன்பாக பாபா சாஹேப் ஜோக் எல்லாரும் யோக வசிஷ்டத்தை துவங்கினோம். அப்புறம் பாபா வெளியே போயிட்டார். அதன் பின் இடைவெளிக்கு மசூதியில் ஒரு முகமது இளைஞர்களோட நாங்கள் பேசினே இருந்தோம். மதியானம் ஆரத்தி கொஞ்சம் தாமதமாச்சு. சாய்பாபா சிறந்த கதையை ஒன்று சொன்னார். பாபா இன்றைக்கி தான் ஒரு கதையை சொல்கிறாரு. அது என்ன கதைனா, அவரிடம் ஒரு நல்ல கிணறு இருந்ததாகவும் கூறினார். அதிலிருந்து தண்ணீர் ஆகாயத்தின் நீல வண்ணமாக இருந்தது. அதில் ஊற்றாவது வற்றவே வற்றாத தன்மையுடையது. நான்கு மோதாக்கள் அதை காலியாக்கிட இயலவில்லை. இந்த தண்ணீர் பாய்ச்சி வளர்ந்த பயிர்கள் அசாதாரணமான தூய்மையுடன் சுவையுடன் இருந்தன. இந்த கட்டத்துக்கு மேலே பாபா அந்த கதையை சொல்லலை. திரும்பவும் நாங்கள் நைட்டு ஆரத்திலாம் பங்கேற்று பாபாவை சந்தோஷமாக பார்த்தோம் சாய்ராம். இது ஏழாம் தேதி பாபா சொன்ன கதை. சாய்ராம், இப்போ எட்டாம் தேதி பாபா எந்த மனநிலையில் இருந்தார்னு பார்க்கலாம். நான் அதிகாலையில் கண் விழித்தேன். எனினும் அது மிக சீக்கிரமாக என கருதி மீண்டும் உறங்கிவிட்டேன். வழக்கமாக விழிக்கும் நேரத்துக்கு பின்னரும் அதிகமாக தூங்கிவிட்டேன். எனவே காரியங்கள் என்னை முந்திக்கொண்டு நடைபெற்று கொண்டிருந்தன. அவ்வகையில் எனது அன்றைய காலை ஒழுங்கு முழுவதும் பாதிக்கப்பட்டது. இன்றைக்கி பாபாவுக்கு காலையில் ஆரத்தில் என்னால் கலந்துக்க முடியல. அன்றைக்கி மற்றவங்க எல்லாரும் கலந்து கொண்டாங்க. நான் போய் பார்க்கும்போது பாபா வெளியே கிளம்பி செல்வதை கண்டோம். அவர் திரும்பி வரும்போது மீண்டும் அவரை நான் தரிசனம் செய்தேன். மதிய ஆரத்தி முடிந்து பின்னர் நடைபெறும் சேவையில் சாய் மகாராஜ் திடீரென்று பெரும் கோபமடைந்தார். கடுமையாக திட்டினார். பிளேக் இங்கு மீண்டும் தலையெடுக்க வருவதை சாய் மகாராஜ் தனது உத்தரவால் தடுத்து கொண்டிருந்தார் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். உணவுக்கு பின் மீண்டும் அமர்ந்து பாபாவோட சந்தோஷமாக பேசணும். பாபா மீண்டும் சகஜ நிலைக்கு வந்துட்டார். பிளேக் நோயை சீரடியில் பராமல் பாபா கோபத்துடன் தடுத்து அதை நிறுத்தினார் என்பதை நாங்கள் அன்று புரிந்து கொண்டோம். உண்மையில் பாபா கோபப்பட்டால், நம்மை திட்டினால் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கிறது என்பதை நான் அப்போது புரிந்து கொண்டேன். உண்மையில் பாபா பிளேக் நோய் சீரடியில் வராமல் தடுப்பதற்காகவே மிக சத்தமாக கோபமடைந்து வாயால் திட்டினார். பெரிய அதிசயம் நடந்தது. பிளேக் நோய் சீரடியில் வராமல் தடுக்கப்பட்டது.
உண்மையில் அதன் பின் இரவு ஆரத்தியில் பாபாவை தரிசனம் செய்து அப்பாவை உண்மையில் சந்தோஷமாக இருந்தேன். அதன் பிறகு நான் இரவில் ராமாயணத்தின் ஒரு அத்தியாயத்தை மட்டும் நான் படித்தேன். சாய் மகாராஜாவிடம் சென்று அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டேன். உண்மையில் இந்த நாள் இனிய நாளாக அமைந்தது. அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள் என்று நான் அப்பாவுக்கு நன்றி சொன்னேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.